இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். தந்தைமார் தாயாருடன் பிறந்தார் தாரமார் புத்திரார் தந்தாமாரே வந்தா என்களே போமா போமாரே தோ மாயமாய் மிதந்த மிதற்கேது மகிழ வேண்டாம் சிந்தையீரு மக்கனென்று சொல்லக் கேண்மின் திகழும் மதியும் வாளரம் வந்திளைக்கும் விளைக்குஞ்சென்னே எந்தையா திருநாமம் நமச்சிவாயவாய வென்றெழுவார்க்கு இரு விசும் பிருக்கு விசும்பி விருக்கலாமே. வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாதும் அருள் செய்தாய் யாயினும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டேல் எனில் அதுவும் உன் விருப்பன்றே. கலைக்கடகம் பொருளும் அறிவுமாய் என்னை கற்பினிற் பெற்றெடுத்தமக்கே முளைக்கடம் தருளும் தாயினும் நல்ல முக்கணானன் உறைவிடம் போலும் மலைகுடை தனைய நெடுநிலையை மாட மருங்கெலாம் மறையவர் முறையோ தலைகடல் முழங்கும் அந்த நீர்க்களந்தை அணிதிகள் ஆதிச்சேச்சரமே. நிட்டையில்லா உடல் நீதென்னை ஆண்ட நிகரலிலா வண்ணங்களும் சிட்டன் சிவன் அடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நெகவூறும் அமிழ்தந்திரும் மால நிழல் பட்டனுக்கு என்னை தன் பாட்படுத்துதற்கே பல்லாண்டு கூறிடுமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போதுன் அடியின் கீழ் இருக்கவென்றார்.
கருவி அணு கருவில் உருவாகி வந்து வயதளவில் வளர்ந்து கலகல் பலவே தெரிந்து அதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிச்சுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அகர அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அறுசமய நீதி ஒன்று அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அறுதினமும் நாமின்றி அழிவோனே. உரக பலமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகறிய மாள் மகிழ்ந்து மருகோனே. உலகளமால் மகிழ்ந்த மருகோனே. உபய குலதீபதுங்க விருது கவிராக சிங்க உறைபுகலி ஊரிலன்று வருவோனே. உறைபுகலி ஊரிலன்று வருவோனே வருவோனே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க. அரங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.